மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
பெண்கள் குறித்து அவதூறு பேசுவது, பெரியார் சிலையை உடைப்போம் என பதிவிட்டிருந்தது, இது குறித்தெல்லாம் கருத்து தெரிவித்திருந்ததற்காக ஹெச் ராஜாவுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் தீர்ப்பு குற்றவாளி அவர் அப்படின்னு சொன்னாங்க. அதோட இல்லை, தண்டனை விவரமும் சிறை 6 மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தொடர்ந்து அவதூறுகளை, பொய் பிரச்சாரங்களை, வரலாற்று தலைவர்களை அவதூறு செய்வதை தொடர்ந்து செய்யறவர் தான் h raja. அவர் ஒன்றும் சாதாரண ஆள்லாம் கிடையாது. இதுக்குன்னே நேர்ந்து விட்ட ஒரு மனுஷன் தான் h raja. நீங்க அவர் இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து அதான் பேசுறாரு. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அக்கா குஷ்பு அவர்களை ஒரு திரைப்பட நடிகர் என்கிற ஒரே காரணத்தினால நீ எல்லாம் அவுத்து போட்டு ஆடுற பொம்பளை தானே அப்படின்னு கேட்டவர் தான் அண்ணன் h raja. அதே போலதான் நிறைய பெண்களை அவதூறா பேசியிருக்கிறாரு. எங்களை போல செயல்பாட்டாளர்களை அர்பன் நக்சல், நீங்க வந்து ஆன்டி இண்டியன் அப்படின்வாரு. இப்படி நிறைய பேசியிருக்காரு. ஈரல் அழுகி போச்சு காவல்துறைக்குன்னு பேசியிருக்கிறாரு. ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசியிருக்கிறாரு. இப்படி பல விஷயங்களை அவர் பேசிட்டே தான் இருக்கிறார். ஆனா எதுலையுமே அகப்படல. எடப்பாடியாருடைய கட்சியை ஆட்சி நடத்துகிற போது ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாங்க காவி கும்பலை. ஆனா இன்னைக்கு அந்த வழக்கை நீதிமன்றமே வச்சு உடைச்சு காலி பண்ணிருக்கு. ஏற்கனவே நீதிமன்றம் h rajaவை சொல்லியிருக்கிறாங்க, அவர் உளவியெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்களேன், மனநிலை சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்களேன் அப்படின்னு நீதிமன்றமே சொல்ற அளவுக்கு உளறி கொட்டிட்டு இருந்தாரு. இதே வழக்குலதான் நீதிமன்றத்துல போய் நின்னுகிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம இது எங்க அட்மின் போட்டது அப்படின்னு சொன்னாரு. அப்ப அட்மின் யார் யான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. அதனால தொடர்ந்து இது மாதிரியான பேச்சுல அவர் பேசிக்கிட்டே தான் தெரிஞ்சாரு. அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இப்ப வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பெரியார் சிலை உடைக்கும் போது ஒரு பெரிய அரசியல் சூழல் இருந்தது. பெரியார் சிலை உடைப்பேன்னு சொல்லும் போது நீங்க திரிபுராவில கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி பின்கேட்டு வழியா உடைக்கப்படுது. திரிபுராவில உடைக்கப்படும் பொழுது பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு வெறியாட்டத்தை அங்க செய்யறாங்க. அங்க இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய சிலைகள் எல்லாம் உடைச்சு காலி பண்றாங்க. லெனின், மார்க்ஸ் எல்லாருடைய சிலைகளும் உடைக்கப்படுது. அந்த காலகட்டத்துல இவர் இந்த 2018 இந்த ட்வீட்டை போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, அங்க சிலையை உடைச்சாங்க பாருங்க, இங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படிதான் பெரியார் சிலையெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு போடுறாரு. இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, பெரியார்ன்றது ஒரு ஆளு, ஒரு மனுஷன் நினைச்சிட்டு இருந்தாரு. பெரியார் என்பது ஒரு சித்தாந்தம். பெரியார் என்பது வாழ்வியல் சித்தாந்தத்தை மக்கள் மட்டத்துல கொண்டு போய் சேர்த்த ஒரு ஆளுமையினுடைய வரலாறு பெரியார்ன்ற பேரு. இந்த எதுவுமே தெரியாத சில்லறைகளாக இருக்கக்கூடிய காவி கும்பல் தொடர்ந்து பெரியாருக்கு எதிரான இப்படி இழி சொற்களை பயன்படுத்துறதும், சகோதரி தோழர் கனிமொழி எம்பி அவர்களை அவ்வளவு அவதூறு.
ஒரு ஒரு பொது வழியில ஒரு பெண் வருகிற போது 1000 படிக்கற்களை தடைக்கற்களை உடைச்சு போட்டுட்டு நாங்க மேல வர்றோம். நாங்க ஏறி வர்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா யாரையுமே அவமரியாதை செய்வதும் அவர்களை பாலியலா அசிங்கப்படுத்துவதும் ஒரு கட்டமைப்பை அவங்க மேல செலுத்துறதுமான ஒரு சூழலை தொடர்ந்து சங்கிகள் செய்யறாங்க. இந்த தீர்ப்பும் கூட எனக்கு என்னன்னா வாண்டடா போய் சிக்கினாரு. 3 முறை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. இந்த வழக்குகளை எல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு இவர் கேட்டு போறாரு. ஆனா உயர் நீதிமன்றம் உன் வழக்கை நான் தள்ளுபடி பண்றேன், மரியாதையா விசாரிங்கயான்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம உயர் நீதிமன்றம் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டது, 3 மாசத்துல முடிங்க இந்த வழக்குன்னு. 41 பக்கத்துக்கு இவருக்கு தீர்ப்பு மட்டும் இன்னைக்கு ரெடி பண்ணி போட்டிருக்காரு நீதியரசர். அப்ப சும்மா வரல. அட்மின் மேல பழி போடுறதோ அல்லது யாராவது ஒருத்தர் மேல பழி போட்டுட்டு தப்பி கொள்வதும், மாட்டிக்கிட்டா கூச்சலாச்சம் இல்லாம மன்னிப்பு கேட்பதும் காவிகளுடைய வழக்கமா இருக்கு. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேனே, நம்ம பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற சங்கி அமைச்சர், சங்கி ஒன்றிய அமைச்சர் சோபா எவ்வளவு இழிவா பேசினாங்க தமிழ்நாட்டு ஆட்களை, எவ்வளவு இழிவா பேசினாங்க கேரள மக்களை, டெல்லி மக்களை.
இப்ப சொல்லுங்க.
டெல்லி மக்களை சொல்றாங்க அவங்க பாகிஸ்தான் வாழ்கன்னு கோஷம் போடுறவங்க. கேரளாக்காரங்களா அவன் வந்து ஆசிட் அடிச்சுட்டு ஓடி போயிருவான். தமிழ்நாட்டு ஆட்களா ஆயுத பயிற்சி எடுத்து குண்டு வைப்பாங்க. இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு தேசிய இனத்தை கொச்சைப்படுத்திய அவங்க அவங்க மேல வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தோடனே மன்னிப்பு கேட்கிறாங்க. சோ அந்த காவி கும்பலுக்கு அரசியல் அறிவும் பொது அறிவும் பகுத்தறிவும் இருக்காது. இந்த கும்பல் மாட்டிக்கிச்சுன்னா மன்னிப்பு கேட்கும். அதுல ஒரு பீஸ் தான் இந்த HRR.
இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கு, வரவேற்கிறேன் அப்படின்லாம் சொல்றீங்க. இப்போ இந்த தீர்ப்புக்கு அப்புறம் அவர் தனது பேச்சிலிருந்து பின்வாங்குவார் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை பேசுவ தொடர்ந்து இல்லை அப்படி தான் பேசுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, காவிகளை பொறுத்தவரையில மன்னிப்பும் பளிச்சுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி நெஞ்ச தூக்கிட்டு பேசுறதையும் பளிச்சுன்னு பேசுவாங்க. h raja போன்ற ஆட்கள்லாம் ரெண்டையுமே கரெக்டா செய்யற ஆளுங்கதான். இதுலயும் இந்த தீர்ப்புனால h rajaலாம் ஒடுங்கிருவாரு அப்படின்லாம் இல்ல. ஏற்கனவே திட்டம் போட்டு h rajaவை காலி பண்ணி ஓரங்கட்டி வச்சிருந்தாரு. இப்ப திரும்ப வர்ற நேரத்துல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டமேன்னு h rajaவுக்கு மனசு ஒரு புழுக்கமா இருக்கும். மற்றபடி பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னா, நீதிமன்றமே 30 நாள் மேல்முறையீடுக்கு டைம் கொடுத்திருக்கிறாங்க. இவர் 30 நாள்ல மேல்முறையீடு பண்ணிக்கலாம். இவங்களுக்கு என்ன ஒரு நினைப்புனா, நம்ம ஜி 56 இன்ச் மோடி கிட்ட போய் டம்முனு காலில் விழுந்தோம்னா அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இவங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். ஏன்னா அதுதான் வரலாற்றுல கடந்த காலத்துல நடக்கவும் செஞ்சிருக்கு. எவ்வளவு மோசமான கேடுகட்ட செயல்ல இருந்தா கூட காப்பாற்றுவதற்கு எங்க ஐயா மோடிஜி இருக்கிறாரு அப்படின்னுதான். நீங்க 1000 கோடி ஊழல் பண்ணாலும் மோடி காப்பாத்திடுவாரு. இல்ல டன் கணக்குல போத மருந்து வந்து முந்த்ரா துறைமுகத்துல இறங்கினாலும் போத மருந்துல இருந்து அதானியை காப்பாத்தின மாதிரி h rajaவை காப்பாத்திடுவாருன்னு நம்பிக்கை ஒரு பக்கம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்ல.
அந்த தீர்ப்புக்கு அப்புறம் அவர் சொல்றாரு,
ஆனா நீதிமன்றங்கள் நீதி நிலைநாட்டுறதுக்கு தைரியமா இது போன்ற ஆட்களை எல்லாம் சரியான தண்டனை கொடுப்பதன் மூலமாக சமூக வெளியில இயங்குகிற பெண்களுக்கு மரியாதை உருவாக்க முடியும். அதை நீதிமன்றங்கள் தான் செய்யணும்.
இப்போ இந்த இதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், தீர்ப்புக்கு அப்புறம் எனக்கு 31 நாள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தேதி மேல்முறையீட்டுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க.
எங்கள் வழக்கறிஞர்கள் அதுக்கான பணிகளை செய்வாங்க அப்படின்னு. இது அரசியல் ரீதியான பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க பெரியார் என்பது ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதை பற்றி அவர் சொல்கிறாரு. இந்த சித்தாந்த எதிரிகளுக்கு எதிராக இப்படி வழக்கு போடுவது வழக்கமான விஷயம்தான். 60 ஆண்டு காலமாக நான் நம்பியிருக்கும் சித்தாந்தத்தின் பக்கம் நின்று போராடி பல வழக்குகளை சந்திச்சிருக்கிறேன். இந்த வழக்கினால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. திராவிடன் ஸ்டாக்களுக்கு எதிரான ஃபைட் எப்பவுமே தொடரும் அப்படிங்கிறார்.
அப்படி எல்லாம் பேசினா தானே கட்சிக்குள்ளே இருக்க முடியும். ஏன்னா இவரை விட அதிகமா கதறவரு நம்ம அண்ணன். ஆனா இவர் இருந்த எல்லா பொறுப்பில இருந்து இவங்களை புடுங்கி தெருவுல உட்கார வச்சுட்டாங்க. நீங்க முதல்ல கேரளாவினுடைய பொறுப்பாளரா வச்சிருந்தாங்க, புடுங்கியாச்சு. தேசிய தலைவர்கள்ல ஒருத்தரா வச்சிருந்தாங்க, புடுங்கியாச்சு. இப்ப லோக்கல்லையும் ஒரு பதவியும் கிடையாது. இப்பதான் ஒருங்கிணைப்பாளரா ஒரு குழுவை போட்டு அது தலைவரா போட்டு சொன்னாங்க, முடிச்சு விட்டாரு நம்ம வந்து. சோ அவருக்கு பதவியோ பொறுப்போ இல்ல. அதனால இது மாதிரி பேசிட்டு இருந்தாதான் குறைஞ்சபட்சம் கட்சிக்குள்ள ஒரு நான் இருக்கேனாவது ஒரு தெளிவு இருக்குன்றதுக்காக உளறிட்டு இருப்பாரு. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியில போடப்பட்ட வழக்கா இருந்தா அது புனையப்பட்ட வழக்கா இருக்கணும், பொய்யான வழக்கா இருக்கணும். ஆனா நீதிமன்றத்துல ஆதாரங்களோடு கொடுத்து நீதிபதியே 41 பக்கத்துக்கு நீதி தீர்ப்பு எழுதி வச்சிருக்காருன்னா இல்லாத ஒண்ணுக்கு 41 பக்கத்துக்கு தீர்ப்பு எழுத முடியாது. இன்னொரு h raja அவர்கள் பேசி எல்லாமே வெளிப்படையா பொது வழியில இருக்கு, ஆடியோவா இருக்கு, வீடியோவா இருக்கு, பதிவுகளாக இருக்கு சமூக வலைத்தளத்துல. அதனால இல்லைன்னு தப்பிச்செல்லாம் h raja ஓடெல்லாம் முடியாது. அதனால கீழே விழுந்தாலும் மண்ணொட்டல மீசையில அப்படின்னு தடவி கொடுத்துட்டு போறதுக்கான வேலையை தான் இந்த ஸ்டேட்மெண்ட் காட்டுது. ரெண்டாவது, h raja மாதிரி போன்ற எலிகளை எல்லாம் அடிக்கிறதுக்கு நாங்க ஏன் இவ்வளவு பெரிய வேலை பார்க்கணும்? ஒரு சாதாரண எலிங்க. எங்க ஊர்ல ஒரு சின்ன கதை கூட இருக்கு, எலி அடிக்கிறதுக்கு துப்பாக்கி தேவையில்லை, விளக்கமாறு போதும், ஓங்கி அடிச்சா செத்து போகும். அது மாதிரிதான் h raja போன்ற ஆட்கள்லாம் பெருசா இவங்களுக்காக ஒரு பெரிய சட்ட நிபுணர்கள், பெரிய நீதிமன்றம், பெரிய போலீஸ அதை வச்சு அப்படியே இவரை கண்காணிச்சு இவரை பிடிச்சு அப்படிலாம் கிடையாது. வாண்டடா வந்து கூண்டுல மாட்டுது இந்த எலி. கண்ட மாதிரி பேசி, கண்ட மாதிரி எழுதி, கண்ட மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல சிக்குவாருல்ல. தந்தை பெரியார் திராவிடர் கழகமும் திமுகவும் சேர்ந்து கொடுத்த ஒரு வழக்குல இப்ப உள்ள போய் உட்கார்ந்துருக்காரு, இப்ப உள்ள போக போறாரு. அப்ப நாம என்ன கேக்குறோம்னா, இந்த உதார் விடுறது, இந்த திமுறா பேசுறது, இந்த பார்ப்பன கொழுப்போட பேசுறதெல்லாம் h raja நிறுத்திக்கணும். எப்போதுமே நமக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நம்ப கூடாது. ஒரு சில நீதிமன்றங்களும் ஒரு சில நீதிபதிகளும் நீதியின் பக்கம் நின்னாங்கன்னா h rajaலாம் அவ்வளவுதான், ஆட்டங்கண்டு போயிருவாரு. அதனால இந்த கெத்து காட்டுற வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல வச்சுக்க கூடாது. அதுவும் பெரியார பேசிக்கலாம் தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாம் நடக்க கூட முடியாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுலதான் பெரியார் போன்ற முற்போக்காளர்கள், சமூகத்தை புரட்டி போட்ட சிந்தனையாளர்களால் இந்த தமிழ்நாடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்குது. அப்படி இருக்கும்போது சாமானியன் கூட பெரியாருக்கு ஒண்ணுன்னா பக்கத்துல வந்து நிப்பான். பெரியார பத்தி எதுவுமே தெரியாத ஆனாவனானா கூட பெரியார் நல்லவர்னு ஒண்ணு தெரிஞ்சு வச்சிருப்பான் எங்க ஊர்ல. அதனால இங்க வந்தெல்லாம் பார்ப்பன கொழுப்பு வடிய பெரிய இனிமேல் h raja பேசினாருன்னா உள்ள வச்சு மிதிப்பாங்க. அதுதான் நடக்க போகுது.
இப்போ பேசும்போது சொன்னீங்க, இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் பாஜக மாநில தலைவர் வந்திருக்கிறாரு, இப்போ போய் இந்த தீர்ப்பு வந்துருச்சேன்னு ஒரு மனசுக்குள்ள வருத்தப்பட்டு உட்காந்துருப்பாருன்னு. இப்போ தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட இவருக்கு மரியாதை இருக்காதோ?
ஏங்க முத மாத்திரம் எங்கெங்க மரியாதை இருந்துச்சு? நீங்க ஒரு வீடியோ நீங்க வேணா செக் பண்ணி தேடி வாய்ப்பு இருந்தா போடுங்க. முத்துராமலிங்கனார் அவர்களுடைய ஜெயந்தி அன்னைக்கு நம்ம அண்ணாத்த போறாரு, யாரு ஆட்டுக்குடி போறாரு. அவர் கூட சேர்ந்து இந்த நிறைய திருட்டுத்தனம் பண்ண சினிமா நடிகர்கள் அவங்க அவங்க எல்லாம் ஒரு மாட்டினார். இப்ப RK சுரேஷா அவர் உட்பட எல்லாரும் போய் கட்டி பிடிச்சு லவ் you அண்ணா, நீங்க தான் வருங்கால முதலமைச்சர்லாம் அடிச்சு விட்டாங்களே. அந்த வீடியோல ஒரு கிளிப்பிங் இருக்குங்க. அது என்னன்னா, h raja பக்கத்துல நிக்கிறாரு, நொட்டாங்கையில தட்டி வெளியே போன்றாரு. இவர் பக்கத்துல நின்று இருந்த சீனியர் லீடரை நொட்டாங்கையில தட்டி வெளியே போன்றாரு. இது எச் ராஜாக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லைங்க. பொன்னார் எங்க இருக்காரு இப்போ? பொன்னார் எங்க இருக்காரு? ஆள் அட்ரஸ் இல்ல. அதே மாதிரி அக்கா தமிழிசைய மொத்தமா முடிச்சு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. திட்டமிட்டே அவங்கள வந்து ஆளுநர் பதவியில இருந்து இறக்கி இப்ப ஆளே அட்ரஸ் இல்லாம அக்காவை விட்டாங்க. அக்கா தனியா பதறிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏர்போர்ட்ல யாருமே பதில் சொல்லக்கூடாது, பத்திரிகையாளர் சந்திக்க கூடாதுன்னு ஒரு சட்டமே இயற்ற அளவுக்கு போயிருச்சு பாஜக. அது காரணமே எங்க அக்காவை ஓரங்கட்டணும்ன்றது தான். தமிழிசை அக்கா நெத்திக்கு நேரம் உண்மையை சொல்லிவிட்டாங்க. ஒரு செயல் திட்டத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், தப்பான ஆட்களை கட்சியினுடைய உறுப்பினரா சேர்க்க மாட்டோம், என் காலத்துல நான் சேர்க்கலப்பா அப்படின்னு வெளிப்படையா சொன்னாங்க. அத அண்ணனுக்கு பொத்துக்குச்சு. இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சீனியர் லீடர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி ஓரங்கட்டப்படுறாங்க. KT Raghavan அந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல மாட்டினதே அண்ணன் சொல்லிதான், புரியுதுங்களா? சொந்த கட்சிக்காரனா இருந்தாலும் ஆடியோ வீடியோல சிக்க வச்சு கையில 6 மணி நேரத்துக்கான படத்தை வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் மிரட்டி உரட்டி ஓரங்கட்டுறவதான் நம்ம அண்ணாமலை. அவருக்கு பெரிய அரசியல்லாம் கிடையாது, பெரிய சித்தாந்த தெளிவோ பெரிய சித்தாந்த தேவையோ இல்லாத ஒரு ஆள் தான். அவர்கிட்ட இப்ப சிக்கிட்டோமே தான் அண்ணன் வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. ஏற்கனவே அந்த உடனே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஓரங்கட்டின்னு நினைச்சிருப்பாரு. இப்ப அது அதுவா கிளியர் ஆயிட்டே இருக்கு. அது சந்தோஷம். பெரிய லீடர்களுக்கெல்லாம் பாவம் வருத்தம்.
நீங்கள் இப்போ சொல்கிறீங்க பாஜக மாநில தலைவருக்கு பெரிய சித்தாந்தம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிலாம் சொல்கிறீங்க. அவர் வெளிநாட்டுக்கு இப்போ இந்த அரசியல் ரீதியாக படிக்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அதோட இல்லை, நேற்று வந்து இறங்கினதுக்கப்புறம் அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, இனிமேல் தமிழக அரசியலில் புயல் வீசும்.
அவங்க வானொலி அதாவது வானிலை ஆய்வு மையம் அடிச்சு விட்ட புயலை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது இடையில அண்ணன் வந்துட்டாரு போல.
இல்லை, கருநாகரஞ்சன் தான் சொல்கிறாரு.
அதான் புயல் வீசும் புயல். ஏங்க சும்மா எல்லாம் லைம் லைட்ல நின்னுகிட்டே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலயே அடி வாங்கிட்டு கிடக்குற ஒரு ஆளு என்ன புயல் வீசும்?
புயல் உருவாகுங்கிறாரு. இல்லை, ஆளுங்கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு ஆதாரங்களோட அடிப்பார் இப்போ அப்படின்லாம் சொல்கிறாரு. வேற என்ன? அதான்
நீங்க வேற, அவர் ஆதாரத்தோட அடிக்க மாட்டாங்க. எக்ஸல் சீட் ஒண்ணு வச்சிருப்பாரு. அந்த எக்ஸல் சீட்ல என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முன்னாடி 2-3 குறிப்பு எடுத்துக்கிடுவாரு. அது பூரா வாட்ஸ்அப்ல வந்ததா இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்ல வர்ற செய்திகள் சங்கதிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதாரபூர்வமானது இல்ல, அது கற்பனையிலேயோ கதைகள்லயோ வர்ற மாதிரிதான். RSS BJP சங்க பரிவார் கும்பல் பெரும்பாலும் பரப்புபவை கற்பனையா பரப்புறது, பொய்யை பரப்புவதுதான். உலக நாடுகள் ஒரு புள்ளி விவரம் எடுத்த போது இந்தியாவிலதான் அதிகமான பொய் செய்திகளை பரப்புறாங்க, அதுல முதலிடத்துல இந்தியா தான் இருக்குன்னா அதை பெருசா திட்டமிட்டு செய்யறது RSS BJP சங்க பரிவார் கும்பல் தான். 35 லட்சம் வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு ஓட்டி விட்டுட்டு இருக்கு இந்த குரூப். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்குள்ள புயலை கலப்புறதுக்கு முதல்ல அறிவு வேணும், செயல் திட்டம் வேணும். ரெண்டாவது செயல் திட்டத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு நேர்மையான அரசியல் வேணும். இது எதுவுமே பாஜக கிட்ட இல்லையே. இவங்க என்னத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க? பொய்யும் புரட்டையும் வெளியே வந்து அப்படியே நான் பெரிய ஆளுன்னு தனிப்பட்ட முறையில தன்னை வளர்த்துக்கிறவங்க எப்படி சித்தாந்த எதிரியா இருக்க முடியும்? எங்களுக்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அவர்கிட்ட எந்த திட்டமிடலும் எந்த அரசியலும் எந்த தெளிவும் எந்த புரிதலும் எந்த அறிவும் இல்லை. அவர் எப்படி எங்களை அப்படியே மிரட்டி விட்டுற ஒரு புயலா வருவாரு? அவர் ஏதோ போய் உள்ளூர். எனக்கு நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது அப்படியே சிரிக்காம கேட்டீங்க பாருங்க, வெளியூர்ல போய் அரசியல் படிச்சுட்டு வர்றாங்க. இங்க பாருங்க, எங்க ஊர்ல ஆனானா படிக்காதவங்க, அஞ்சாவது படிச்சவங்க, ஆறாவது படிச்சவங்க எங்க நிலத்தை பண்படுத்தி பெரிய அளவுல சவாலுக்கு தயார் பண்ண ஒரு மண்ணை மாத்திருக்காங்க. நாலாப்பு படிச்சவர் எங்க ஐயா பெரியாரு, ஆறாப்பு படிச்சவரு எங்க ஐயா கர்ம வீரர் காமராஜர், எட்டாப்பு படிச்சவர் டாக்டர் கலைஞர். இவங்க 3 பேரும் இந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்சதுல ஒரு நூலாவது இந்த காவி கும்பலு நான் பெருசா வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்தேன்னு சொல்றவங்க செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா அதுக்கு அறிவு வேணும், மக்கள் மீது அன்பு வேணும். இது ரெண்டுமே இல்லாம தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டு ஆர்மிய வச்சுக்கிட்டு தான் ஃப்ரெண்டையும் தன்னுடைய இணையரையும் வச்சு ஆர்மியும் அப்புறம் வார் ரூம்ஸ் அதையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து உருட்டிக்கிட்டு தன்னை வளர்த்து கொள்வதற்கு பேரு அரசியல் இல்லை, தன்னை கரைத்து கொள்வதற்கு பேர் தான் அரசியல். அது எங்க தலைவர்கள்ட்ட இருந்தது, அது நாங்க கத்துக்கிட்டோம். ஆனா இந்த கும்பலுக்கோ இவங்க தலைவர்களுக்கோ அது இல்லை. மோடி நல்லா மேக்கப் போட்டுட்டு ஜாலியா கைய காட்டிட்டு உலக நாட்டுல இருக்கிற மேப்லே இல்லாத ஊருக்கெல்லாம் ஊர் சுத்துவாரு, அது எங்க பணத்துல. அதே மாதிரி மோடியினுடைய ஜூனியர்ஸா இருக்கிற ஆடு கீடு அம்புட்டம் அதே போலப்பதான் பண்ணிட்டு இருக்கு. சும்மா ஜிகினா காட்டுறத அரசியல் நம்புறாங்க. இல்லை, களத்துல போய் நில்லு, மக்களை சந்தி. இதை எதையுமே சந்திக்காத ஒரு சக்தி எங்களை ஏத்து நிக்கிறதுக்கு முதல் தகுதி இல்லாத ஒண்ணு. இதுகெல்லாம் பார்த்து நாங்க பெரிய பெரிய புயலே பார்த்து அடிச்சு நின்னு ஆடுறவங்க, இதெல்லாம் ஒரு மேட்டர்ன்னு நாங்க கவலைப்பட முடியாது தோழர்.
நீங்கள் ஒரு பெண் செயற்பாட்டாளர். பிரியங்கா வயநாட்டில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. 4 லட்சத்து வாக்கு வித்தியாசம் வந்திருக்கு. அவங்களுடைய வருகையை எப்படி பார்க்குறீங்க? இந்திராவை ஒப்பிட்டு பலர் பேசுகிறாங்க.
நீங்க அரசியல்ல யார் வேணாலும் வரலாம், அதுலயும் களத்துல நின்னு போராடக்கூடிய ஒருத்தரைத்தான் பிரியங்கா தன்னை வளர்த்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா உத்தரப்பிரதேசம் ஹத்ராவில எல்லாம் ஒரு பாலியல் வல்லுறவு நடக்கும்போது போலீஸ் தடையை மீறி உள்ள போறாங்க, அடிச்சு ஆடுறாங்க, உள்ள போய் நிக்கிறாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் அவங்க மேல ஒரு பெரிய இதா இருந்தது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை பாஜக சந்திச்சதுக்கு அவங்களும் ஒரு காரணம். நீங்க அகிலேஷ் யாதவ் ஒரு காரணம், இவரு ராகுலுடைய நடைப்பயணம் ஒரு காரணம்னா, களத்துல நின்னு மக்களை திரட்டி வீடு வீடா போய் பேசி ஒரு பெரிய ஓட்டு வங்கியை திரட்டினாங்க. பாஜக 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல இன்னொரு கூட்டணியை நம்பி இருக்கிற ஒரு இடத்துக்கு தள்ளுனதுல அவங்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இன்னொன்னு, பளிச்சுன்னு உண்மையை பேசுறாங்க, நல்லா சிரிச்ச முகமா சாமானியமா எல்லாத்தையும் பேசுறாங்க. இதுவேங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாராஷ்டிரா தேர்தல்ல கூட நீங்க RSS தலைமையிடமா இருக்கக்கூடிய நாக்பூர்ல லட்சக்கணக்கான மக்கள் திரள அவங்க ரோட் ஷோ பண்றாங்க. அப்ப எதிரிங்க மேல நின்னுகிட்டு RSS காரனுங்க கத்துறாங்க, ஏன்னு பாரத் மாதா கி ஜெய், அந்த ஜெய் இந்த ஜெய்ன்னு சொல்லும் போது சிரிச்சுக்கிட்டே அவங்கள ஹேண்டில் பண்றாங்க. நம்ம கூட சில சமயத்துல கோவப்பட்டுருவோம், அவங்க சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், பட் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்ட்டு போறாங்க. அது பெரிய வைரல் ஆச்சு. சோ எதிரிகளை எப்படி அணுகணும், மக்களை எப்படி அணுகணும் அப்படின்ற அரசியல் அவங்க 4 தலைமுறை அவங்க ரத்தத்திலேயே ஜீன்லயே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன அப்படின்னா காவிகளுக்கு தான் கதறல். ஏற்கனவே ராகுல் சும்மாவே கதற விடுவாங்க. அங்க நம்ம எதிர்கட்சி கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க எல்லாம் கனிமொழியா இருக்கட்டும், ஆ ராஜாவா இருக்கட்டும், சு வெங்கடேசனா இருக்கட்டும் வச்சு செய்வாங்க. மகுவா மொய்த்ரா போன்ற இளைஞர்களினுடைய கூடாரத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறாரு மோடி. இப்ப அடிஷனலா ஒரு நாள் வந்திருக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு தான் தலைவலி. இந்திய அரசியலுக்கு நல்ல சைன் தான், வரட்டுமே. யார் அரசியலுக்கு வந்தாலும் மக்கள் ஏத்துக்கிட்டா நிக்க போறாங்க. அந்த அரசியலை நல்ல மாதிரி மக்களுக்கு எளிமையா கொண்டு போய் சேர்க்கிற போராட்ட குணம் இருக்கிற பிரியங்கா வர்றதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வரட்டும், நல்லபடியா செய்யட்டும்.
நன்றி மேடம்.
நன்றி, நன்றி தோழர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.